லிஃப்ட் கதவு திறந்தவுடன் அவசர அவசரமாக உள்ளே ஏறினாள். லிஃப்ட் மேல் தளம் அடைந்ததும் நேரம் சரியாக 7:45. அப்பாடா, கம்பெனி உள்ளே வந்த பின்புதான் மூச்சே எடுத்தாள் மாலினி. 8 மணிக்குள்ளாகவே உள்ளே வந்து விடுவாள். பணியில் பஞ்சுவாலிட்டி அவளுக்கு மிகவும் முக்கியம். தன்னை யாரும் ஒரு குறையும் சொல்லிவிடக்கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருப்பாள் மாலினி. இவள் தனியார் ஐடி கம்பெனியில் HR ஆக இருக்கின்றாள். நல்ல சம்பளம் இருந்தாலும் அவளுக்கு தன் பணியின் மீதுள்ள ஆர்வத்தின் காரணமாக அவளுக்கு கொடுத்த டார்கெட் அத்தனையும் முடித்துவிட்டாள். பணி உயர்வுக்காக காத்திருக்கும் சமயம். இந்த வருடமாவது ப்ரமோஷனுக்கு வாய்ப்பு இருக்கிறதா என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாள் மாலினி. காலை 8 மணி. டீ பிஸ்கட்டுடன் டேபிளுக்கு வந்தாள் பொன்னம்மாள். என்னம்மா, உங்களை பார்த்தவுடன் தாம்மா மணி 8 ஆகுதுன்னு தோணும் என்று சிரித்தாள். உடனே மாலினியும் சிரிக்க, ஆமா என்ன பொன்னம்மா, 2 நாளா உன்னைய ஆளே காணோம். அது ஒன்றும் இல்லம்மா, பொண்ணு வீட்டுக்கு போயிருந்தேம்மா. ஓ அப்படியா, என்ன மகேஸ்வரி நல்லா இருக்காளா? ம் எங்கம்மா நல்லா இருக்கிறது. ட்ரீட்மெண்ட் போய் போய் அவ மனசும் உடம்பும் வலுவிழந்து போச்சும்மா. காசு தான் செலவாகுது தவிர அந்த கடவுள் கண் திறந்த பாடில்ல. விடு பொன்னம்மா, எல்லாம் சரியாகிவிடும். அவளுக்கு என்ன வயசா இல்ல? நானும் அந்த கடவுளைத்தான் நம்பியிருக்கேன். கால காலத்துல அவளுக்கு ஒன்று கொடுத்துட்டா போதும், வசனப்பட்டு சொன்னாள் பொன்னம்மா. சரிம்மா, நான் கிளம்புறேன். எல்லாத்தையும் சுத்தமா கூட்டிட்டேன், வரேம்மா. பொன்னம்மா கிளம்ப ஆபீஸில் பணிபுரிபவர்கள் ஒருவர் பின் ஒருவராக வர மாலினியின் தோழி சுனிதா வந்து கொண்டிருந்தாள். ஹாய்ப்பா, குட் மார்னிங். என்ன வழக்கம் போல சீக்கிரமா வந்துட்டியா? ஆமாப்பா, வீட்டில் என்ன பண்ண போறேன் என்றாள் மாலினி. உடனே சுனிதா, அது சரி, எல்லாம் ஒரு குழந்தை வர வரைக்கும் தான். அப்புறம் பாரு, உன்னோட இந்த பஞ்சுவாலிட்டி எல்லாம் காணாம போயிடும் சொல்லி சிரித்து கொண்டே அவ சீட்டில் அமர்ந்து வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாள். மாலினி யோசித்தாள். ஆமாம், சுனிதா சொல்வது சரிதான். எதையும் முன்கூட்டியே பிளான் பண்ணாமல் இருந்தா அப்புறம் குழந்தை வந்துட்டா பின்னாடி நாம தான் கஷ்டப்படணும். இரவு ரவி வந்தவுடன் இதை பேசி முடிவு எடுத்தாகணும். நினைத்து கொண்டிருக்கும் போதே மாலினிக்கு தலை சுற்றல் வந்தது. அப்படியே மேசையின் மீது படுத்தாள்.
உடனே சுனிதா, ஏ மாலினி என்னாச்சு என்று கேட்க, லேசா தலை சுத்துதுப்பா. சரி முதல்ல எழுந்தரு, டாக்டர் கிட்ட போகலாம் என்று சொல்ல, ஏ நீ வேற சும்மா இரு, கொஞ்சம் அசதியா இருக்கு, இதுக்கு எதுக்கு டாக்டர்? ஏய் அப்படி இல்லடி, எதுக்கும் ஒரு முறை போயிட்டு வந்துடலாம் வா, சொன்னால் கேளு, எழுந்திரு. சுனிதா அவளை மருத்துவரிடம் அழைத்துச் சென்றாள். அவளை பரிசோதித்த மருத்துவர், வாழ்த்துக்கள்மா, நீங்க அம்மா ஆக போறீங்க என்று சொல்ல மாலினி அதிர்ந்து போய்விட்டாள். அவள் இதை எதிர்பார்க்கவே இல்லை. உடனே சுனிதா மிகவும் சந்தோஷமாக வாழ்த்துக்கள் மாலினி என்று சொல்ல உதட்டில் மட்டும் லேசாக புன்னகைத்தாள் மாலினி. ஆனால் மனதில் பல குழப்பங்களுடன் அமர்ந்திருந்தாள். ரவிக்கு சொல்லிடு மாலினி, சுனிதா சொன்னதும் ம் என்று தலை அசைத்தாலும் மனதிற்குள் பாரமாக இருந்தது அவளுக்கு. எல்லாம் முடிந்ததும், சரி வாடி, உன்னை வீட்டில் டிராப் பண்ணிடுறேன் சுனிதா அழைக்க, இல்லைடி, இங்கே என் கல்லூரி தோழி மதுமிதா இருக்கா, நான் அவளை பார்த்துட்டு அப்புறம் வீட்டுக்கு போறேன். சரி ஓகேடி, நான் ஆஃபீஸுக்கு கிளம்புறேன், அப்படியே உனக்கு லீவு சொல்லிவிடுகிறேன் சுனிதா சொன்னவுடன் உடனே மாலினி எழுந்து, ஏய் வேணாண்டி, பர்மிஷன் சொல்லிடு, அது போதும். சரி ஓகே, நாளைக்கு லீவு சொல்லிடவா? எதுக்கு? என்னடி, எங்கேயாவது வெளியே போய் என்ஜாய் பண்ணுங்க, செலப்ரேட் பண்ணுங்க. அதெல்லாம் வேணாம், நீ ஆஃபீஸில் யார்கிட்டையும் இப்போ சொல்லாத, கேட்டா பிபி கொஞ்சம் லோவாயிடுச்சுன்னு சொல்லிடு. சரிடி. சுனிதா அங்கிருந்து கிளம்பினாள். மாலினி மதுமிதாவை பார்த்துவிட்டு வீட்டிற்கு கிளம்பினாள். இரவு ரவி ஸ்வீட்டுடன் சந்தோஷமாக நுழைந்தான். மாலு மாலு எங்கே இருக்கடி? குரல் கொடுத்து கொண்டே உள்ளே நுழைந்தான். மாலினி உள்ளே சோபாவில் அமர்ந்திருக்க அவளை அப்படியே தூக்கி சுத்துகிறான். ஏய் ரவி விடு, கீழே இறக்கி விடு. மாலினி கத்த அவன் காதில் வாங்காமல் அவளை சுத்தி கொண்டே இருக்க, ஏய் எனக்கு மயக்கமா வருதுடா சொன்னவுடன் ஐயையோ பதறி போய் இறக்கி, என்னாச்சு மாலு? சாரி சாரி, நான் மறந்துட்டேன். உட்காரு உட்காரு. அவளை உட்கார வைத்து தண்ணீர் கொண்டு வந்தான். இந்தா குடி மாலு. சிறிது நேரம் கழித்து அவன் பேச ஆரம்பித்தான். ஏ மாலு, அம்மாவிடம் சொன்னேன், அவங்க எவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க தெரியுமா? டேய், அதுக்குள்ளே ஊருக்கு ஃபோன் பண்ணிட்டியா? ஆமாம் பின்ன, இந்த சந்தோஷமான விஷயத்த முதலில் சொல்ல வேண்டாமா? ஏய் லூசு, அதுக்குள்ளே உனக்கு என்ன அவசரம்? ஏன் இப்ப என்ன மாலு? ஒன்றும் இல்லை. ரவியின் சந்தோஷத்தை பார்த்து மாலினி அவனிடம் எப்படி பேசுவது என்று தயங்கினாள். பின்பு இரவு உணவு சாப்பிட்டு உறங்கினார்கள். மறுநாள் ஆபீஸுக்கு கிளம்பினாள். ரவி உடனே, இங்க பாரு மாலு, பார்த்து நிதானமா போக வேண்டும், முன்பு போல இல்லை, சரியா? சரி ரவி, நான் பார்த்துக்கிறேன் என்று அங்கிருந்து புறப்பட்டாள். அன்று இரவு இருவரும் அவர்கள் அறையில் மாலினி மடியில் புரண்டவன் முகம் திருப்பி அவள் வயிற்றில் முத்தமிட்டான். என்ன சார், இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல? பின்ன இருக்காதா, அப்பா ஆயிட்டேன்ல.
மாலு, நான் இப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? ரவி சொன்னதும் மாலினி பேசாமல் இருந்தாள். ஏ என்னப்பா, நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன், நீ ஒண்ணுமே சொல்லாம இருக்கே, என்ன சொல்லணும்? அப்படி கேளு. இங்க பார் மாலு, எனக்கு பெண் குழந்தை தான் வேணும். என்ன பேர் வைக்கலாம் சொல்லு? மாலினி யோசித்தாள். இனியும் சொல்லாமலே இருக்க முடியாது, சொல்லித்தான் ஆக வேண்டும். நான் ஒன்று சொன்னா கோச்சிக்க மாட்டியேப்பா? சொல்லுடி, கோச்சிக்க மாட்டேன். என் செல்லத்து மேல நான் ஏன் கோவிச்சுக்க போறேன்? ரவி அது வந்து வார்த்தையை மென்று முழுங்கினாள். என்னடி சொல்லு. இப்ப இது வேண்டாமே. எது? அதான் குழந்தை. ரவி சட்டென எழுந்தான். அவன் வேகம் கண்டு தயங்கினாள். என்ன சொல்ற? இல்லப்பா, இப்ப இந்த குழந்தை நமக்கு வேண்டாம்பா. ஏன் வேண்டாம்ங்கிற? ரவியின் முகம் மாறிவிட்டது. ஏன் மாலு? ப்ளீஸ்பா, நான் சொல்லுறத புரிஞ்சுக்கோங்க. இப்ப வேண்டாம். எனக்கு புரியல, எதுக்கு வேண்டாம்ங்கிற? ரவியின் முகம் இன்னமும் கோபமாய் மாற மாலினி பயந்தாள். அடுத்த வார்த்தை பேசலாமா வேண்டாமா என்று யோசிக்க, மாலு சொல்லு முதல்ல, இப்படி மௌனமா இருந்தா என்ன அர்த்தம்? மாலினி மறுபடியும் தயக்கத்துடன், இல்லப்பா, கொஞ்ச நாள் தள்ளி போடுவோமே. அதான் ஏன்? சொன்னா கோபப்படக்கூடாது, முதல்ல சொல்லு மாலு. ரவிக்கு பதட்டமாய் இருந்தது. ரவி எப்போதும் மாலினியிடம் கோபப்பட்டதே இல்லை. ஆனால் இன்று என்ன நடக்கும் என்று அவனால சொல்ல முடியாது. அவளுக்கு வார்த்தைகள் வெளிவர தயங்கின. ஐயோ, சட்டுன்னு சொல்லு மாலு, எனக்கு பிபி ஏறிவிடும் போல இருக்கு. ரவியின் குரல் உயர்ந்தது. அவனுக்கு கோபம் வந்தது. இல்லப்பா, இந்த வருஷம் எனக்கு ப்ரமோஷன் வரும், இது இருந்தா கொஞ்சம் சிக்கல், தயங்கி சொன்னாள். ச்சே, இவ்வளவுதானா? நான் கூட என்னவோ ஏதோன்னு பயந்துட்டேம்மா. அப்ப சரியா? இல்ல மாலு, இது ஒன்றும் பெரிய சிக்கல் இல்லை. நீ தானே சீனியர், பதவி உயர்வு கட்டாயம் கொடுத்துதான் ஆகணும். நீ கவலைப்படாதே, இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. இல்லப்பா, உங்களுக்கு புரியல. உங்களை மாதிரி அரசாங்க உத்தியோகம் இல்லை, சீனியாரிட்டி பார்த்து மதிப்பு கொடுக்க. இது தனியார் நிறுவனம். இப்போ ப்ரெக்னென்ட் ஆனா நிறைய லீவு போடணும். ஆரம்பத்தில் வாந்தி மயக்கம், நிறைய உடம்பு பிரச்சனை வரும். ரொம்ப கஷ்டம்பா. அது யோசிச்சு நிறுத்திடுவாங்க. ரவி யோசித்தான். ஏ, நான் எவ்வளோ ஆசையா இருந்தேன்டி. ரவி வசனப்பட்டான். அவள் அவன் முகத்தை தூக்கி, முதல் குழந்தை தானேப்பா, அப்புறம் நமக்கு பிறக்காதா? ஏன்பா ப்ளீஸ், அவள் கெஞ்சினாள்.
முதல்ல குழந்தைய பெத்துக்கிட்டு அப்புறம் ப்ரமோஷனை பார்த்துக்கிறது. இல்லப்பா முடியாது. இப்போ கிடைக்கலனா அப்புறம் கிடையாது. இது நல்ல சந்தர்ப்பம். ஜஸ்ட் ஒரு 3 வருஷம் டைம் கொடுங்க, அப்புறம் சந்தோஷமா பெத்துக்கலாம். நமக்கு என்ன வயசா ஆயிடுச்சு. அவள் கெஞ்ச ரவி ஏதோ சமாதானமாகி, இதுதான் உன் விருப்பம்னா சரி. இந்த குழந்தைய என்ன பண்றது? டாக்டரே நேத்து தான் கன்ஃபார்ம் பண்ணினாங்க. வேண்டாம்னா டாக்டரே பார்த்துக்குவாங்க. You mean? அவன் சொல்ல வருவதற்குள் குறுக்கிட்டாள். ஆமாம், ஆரம்ப காலம்தானே, மிகச் சுலபம். பாவம் இல்லையா மாலு, நம்ம குழந்தைய நாமே சாகடிக்கிறது. இது முன்னாலேயே என்கிட்ட சொல்லி இருந்தா இதை நடக்காம தடுத்திருக்கலாமில்ல. போப்பா, எனக்கு மட்டும் என்ன ஆசையா? வேறு வழி இல்லப்பா, புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ். அம்மாவுக்கு தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவாங்க மாலு. ஐயோ, அவங்க கிட்ட உண்மையை சொல்ல வேணாம். ஏண்டி இது மறைச்சு வைக்கிற விஷயமா மாலு? இப்ப சொன்னா தானே. அப்புறம் இல்லம்மா இன்னொரு டெஸ்ட் எடுத்தாங்க, அதுல நெகட்டிவ்னு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டா போச்சு. சரி, எப்ப டாக்டர் கிட்ட போறது? நான் ஏற்கனவே பேசிட்டேன். அந்த கிளினிக்ல தான் என் ஃப்ரெண்டு மதுமிதா வேலை பார்க்குறா. அப்ப ஏற்கனவே நீ முடிவு எடுத்துட்ட. ஐயோ அப்படி இல்லைங்க, உங்களை கேட்காம எப்படி? சும்மா என் ஃப்ரெண்டு கிட்ட விசாரிச்சு வச்சேன், அவ்வளவுதான். சாயங்காலம் நீங்களும் வர்றீங்க சரியா? ரவி தலையசைத்தான். இருந்தாலும் அவனுக்கு மனது பாரமாக இருந்தது. மாலை வேளையானது. இருவரும் மருத்துவமனைக்கு சென்றார்கள். அங்கு வெயிட்டிங் ஹாலில் உட்கார்ந்து இருக்க மாலினி தனது தோழி மதுமிதாவிடம், என்ன மது, ரொம்ப லேட் ஆகுமா என்று கேட்க, இல்லை மாலினி, டாக்டர் வந்த உடனே பண்ணிடலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணு, ஓகேவா? சரி என்று மாலினி ரவியிடம், டாக்டர் வர கொஞ்ச நேரமாகும் போலிருக்கு ரவி என்று சொல்ல, சரி மாலினி, பக்கத்தில் கொஞ்சம் நெட் சென்டர் வரைக்கும் போயிட்டு வருகிறேன். சரிப்பா, சீக்கிரம் வா என்றாள். மாலினி வெயிட்டிங் ஹாலில் அமர்ந்து கொண்டிருக்க திடீரென்று அவள் மேலே ஒரு பெண் வந்து விழுந்தாள். ஐயோ என்று மாலினி பதறிப்போனாள். கீழே குனிந்து அவளை தூக்கிவிட அவள் அழுது கொண்டிருந்தாள். என்னாச்சுமா, இதுக்காக அழுவுற? ஒண்ணுமில்லை அக்கா என்று சொல்லி அவள் தன் கண்களை துடைத்து கொண்டு அங்கிருந்து எழுந்து ஒரு அடி எடுத்து வைத்ததுதான் தாமதம். அங்கே வேகமாக வந்த ஒருவர் அவள் தலைமுடியை பிடித்து கொண்டார். உள்ளே வா, உள்ளே வா என்று அவளை இழுக்க மாலினிக்கு கோபம் வந்துவிட்டது. ஏங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இது ஹாஸ்பிட்டல், அது கூடவா உங்களுக்கு தெரியல?
என்ன இப்படி நடந்துக்கிறீங்க, அவளை விடுங்க என்று அந்த பெண்ணை தன்னிடம் இழுத்தாள் மாலினி. ஏமா நீ கொஞ்சம் சும்மா இரு, தள்ளிப்போ அப்படின்னு சொல்லி மாலினி கையை உதறிவிட்டு அந்த பெண்ணை தர தரவென இழுத்து கொண்டு சென்றார். ஆனாலும் அந்த பெண் விடாப்பிடியாக வர மறுத்தாள். அங்கு அனைவரும் கூடிவிட்டனர். உடனே நர்ஸ் மதுமிதா அங்கிருந்து ஓடி வந்து, ஏம்பா இப்படியெல்லாம் எதுக்கு நடந்துக்கிறீங்க, அப்புறம் வெளியே அனுப்பிடுவேன், போங்க உங்க ரூம்க்கு போங்க என்று சொல்ல அவர்கள் அந்த பெண்ணை இழுத்து கொண்டு ஒரு அறைக்கு சென்றார்கள். இதை பார்த்த மாலினிக்கு சற்று வியப்பாக இருந்தது. அவள் உள்ளுக்குள் என்ன இப்படி நடந்துக்கிறாங்க என்று யோசித்து கொண்டே மீண்டும் தனது சீட்டில் அமர்ந்தாள். சிறிது நேரம் கழித்து அந்த பெண் விறுவிறுவென அந்த அறையிலிருந்து ஓட ஆரம்பித்தாள். மருத்துவமனையை விட்டு வெளியே ஓடியே விட்டாள். பின்னாடியே சிலர் துரத்தி கொண்டு ஓடினர். மாலினிக்கு இதை பார்த்ததிலிருந்து ஒரே பதட்டமாயிருந்தது. இங்கு என்னத்தான் நடக்கிறது என்று குழப்பத்தில் இருந்தாள். சிறிது நேரம் கழித்து மது வந்தாள். வா மாலினி, உனக்கு பிபி செக் பண்ணணும் வா என்று அழைக்க, நீ வேற மது, இந்நேரம் அது எங்கோ எகிரி இருக்கும். என்னடி சொல்ற? பின்ன இங்க நடக்கிறத பார்த்தா பிபி ஏறாம என்ன செய்யும்? என்ன மது இது, இங்கு என்னத்தான் நடக்குது? யார் அந்த பொண்ணு? எதுக்கு அவங்க இப்படி துரத்துறாங்க அப்படின்னு கேட்க, அது ஒரு பெரிய கதை, சொல்றேன். சரி வா, முதல்ல உனக்கு பண்ண வேண்டிய ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சிடலாம், டாக்டர் வந்த உடனே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க என்று அவளை ஒரு அறைக்கு அழைத்துச் சென்றாள் மதுமிதா. மாலினியும் அவளுடன் சென்றாள். அங்கு அவளுக்கு பிபி செக் பண்ணி கொண்டிருந்தாள். இப்ப சொல்லுடி, என்ன பிரச்சனை என்று மாலினி கேட்க, அது ஒன்றும் இல்லடி, அந்த பொண்ணு கன்சீவாயிருக்கு. என்னது, கர்ப்பமாயிருக்கா? அடக்கடவுளே, என்னடி சொல்ற? பார்க்க சின்ன பொண்ணு மாதிரி தெரியுது. ஆமாண்டி, அவளுக்கு இப்பதான் 18 வயசு ஆகுது, அதுக்குள்ளே கர்ப்பமா? ஆமாடி, அதான் அடிச்சு இழுத்துட்டு போறாங்களா? எப்படி இருக்கு பாரு. என்ன ஏதாவது லவ் மேட்டரா அப்படின்னு மாலினி கேட்க, இல்லைடி, இது வேற மேட்டர். என்ன சொல்ற, கொஞ்சம் தெளிவா சொல்லுடி. அந்த பொண்ணு +2 முடிச்ச உடனே இவங்க வரன் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப கல்யாணமும் நிச்சயம் பண்ணியிருக்காங்க. நிச்சயம் பண்ண பையன் அவங்க உறவுக்கார பையனாம். வீட்டுக்கு அடிக்கடி வரப்போக இருந்திருக்கான் போல. அந்த பெண்ணோட அப்பா அம்மா 2 பேருமே வீட்டில் இல்லாத சமயம் ஏதோ ஒரு சூழ்நிலையில் தப்பு நடந்து போச்சு போல. இப்போ இந்த பொண்ணு 3 மாசம், கல்யாணத்துக்கும் இன்னும் 3 மாசம் இருக்கு. இருந்தாலும் அதுக்குள்ளே இவ வயிறு காமிச்சு கொடுத்துடுமே, வெளியே தெரிஞ்சாலும் அசிங்கம்.
இவங்க வேற நிச்சயத்தை சீரும் சிறப்புமா செஞ்சுட்டு முகூர்த்த தேதியை மட்டும் இவ மேஜரானதும் வச்சுக்கிட்டாங்க போல. இவ கல்யாண தேதியும் நிச்சயம் அப்பவே அறிவிச்சிட்டாங்களாம். இப்ப இவங்களும் என்னத்தான் பண்ணுவாங்க சொல்லு? அதான் அந்த பொண்ணை பெத்தவங்க இங்க கூட்டிட்டு வந்தாங்க. அந்த பொண்ணு முடியாதுன்னு சொல்லுது. இதுதான் பிரச்சனை என்றாள் மதுமிதா. ஏண்டி இவங்களுக்கெல்லாம் நாகரிகமே தெரியாதா? எங்க எப்படி நடந்துக்கணும்னு தெரியாதா? அதுக்காக இப்படி ஹாஸ்பிட்டல் கூட பார்க்காம இப்படி அநாகரிகமா நடந்துக்குவாங்க? இதெல்லாம் வீட்டில் பேச வேண்டிய விஷயம் இல்லையா என்றாள் மாலினி. மதுவும் ஆமா என்று தலையாட்டியபடியே மேலும் கூறினாள். 2 நாளா இங்கத்தான் இருக்காங்க. அந்த பொண்ணு பிடி கொடுக்க மாட்டேங்கிறாள். ஏண்டி என்ன அவளுக்கு கொழுப்பா? இப்போ இவங்க சொல்றதும் கரெக்டா தானே இருக்கு. கல்யாணத்தப்ப மாசமாவா போய் உட்கார்ந்து தாலி கட்டிக்க முடியும் அப்படின்னு மாலினி சொல்ல, நம்ம இப்படி யோசிக்கிறோம். ஆனா அவ என்னடான்னா, நேத்து டாக்டர் அவகிட்ட பொறுமையா கேக்குறாங்க. கொஞ்சத்துல அவ வாயவே திறக்கல. பின்பு நான் அவ பக்கத்துல போய் என்கிட்ட சொல்லுமா, என்னத்தான் உன் மனசுல இருக்கு அப்படின்னு நான் கேட்க, அந்த பொண்ணு என்னை பிடிச்சுக்கிட்டு ஒரே அழ. எனக்கே அழுக வந்துடுச்சு பார்த்துக்கோ. அழுதுகிட்டே அவ சொல்லுறா, அக்கா நான் செஞ்ச தப்புக்கு எதுவும் தெரியாத இந்த ஜீவன் என்ன பண்ணுச்சு? எதுக்கு அதை அழிக்கணும்? அது மட்டும் இல்லை, எங்க பாட்டி சொல்லுவாங்க, பொதுவா ஒரு ஆன்மாவுக்கு 7 ஜென்மம் அப்படின்னு. ஆனா அந்த 7 ஜென்மமும் மனித பிறவி கிடைக்குமான்னு தெரியாது. நாய், பூனை, புழு, பூச்சி இப்படி கூட இருக்கலாம். அடுத்த ஜென்மத்துல நாம என்னவா பிறக்க போறோம் நமக்கே தெரியாது. இந்த மனித பிறவி மற்ற எல்லா பிறவிகளை விட பெருசு. போன ஜென்மத்துல இந்த உசுறு என்னவா பூமியில பிறந்துச்சோ தெரியல. இப்போ மனித பிறவி எடுத்திருக்கு. இந்த உலகத்தை புதுசா ஆசைகளோடு கனவுகளோடு பூமியை பார்க்க வர அந்த உசுரை அழிக்க எனக்கு என்ன உரிமை இருக்கு அக்கா அப்படின்னு கேக்குறாள். நாங்க அசந்து போயிட்டோம். மறு வார்த்தை பேசவே முடியல. அந்த பொண்ணுக்கு அழுக விம்மிக்கிட்டு போகுது. எனக்கு கஷ்டமாயிருச்சு. மதுமிதா சொல்லிக்கொண்டே இருக்க மாலினி வியப்பில் அமர்ந்திருந்தாள். திடீரென வெளியில் யாரோ அழைக்க, மதுமிதா ஒரு நிமிஷம் இதோ வருகிறேன் என்று அங்கிருந்து வெளியேற மாலினி உறைந்து போய் அமர்ந்திருந்தாள். திடீரென அவள் போன் அடித்ததில் அவள் இயல்பு நிலைக்கு திரும்ப போனில் பொன்னம்மா அழைத்திருந்தாள். உடனே ஆன் செய்து, என்ன பொன்னம்மா என்று கேட்க, மாலினிமா எனக்கு 3 நாட்கள் லீவு வேண்டும். என்ன பொன்னம்மா திடீர்னு?
அது ஒன்றும் இல்லம்மா, ஊரிலிருந்து என் பொண்ணு ஃபோன் பண்ணுச்சு. டாக்டர் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்களாம். ஓ அப்படியா, வாழ்த்துக்கள் பொன்னம்மா, பாட்டியாக போறீங்க. நன்றிம்மா. சரி, இப்போ எதுக்கு லீவு? ஊருக்கு போறீங்களா? இல்லைம்மா, இன்னும் 2 நாள் கழிச்சு மாப்பிள்ளை அவளை இங்கே கூட்டிட்டு வருகிறார். 3 மாசம் இங்கே தான் இருப்பா. கவனமாக பார்த்துக்க சொல்லி டாக்டர் சொன்னாங்களாம். சரி, அப்போ லீவு எதுக்கு? அது ஒன்றும் இல்லைம்மா, நான் திருப்பதிக்கு மொட்டை போடுவதா வேண்டியிருந்தேன். நான் போய் மொட்டை போட்டுட்டு வந்துடுறேன்மா. இப்போ என்ன பொண்ணம்மா அவசரம்? குழந்தை பிறக்க நாள் இருக்கே. இல்லைம்மா, நிறைய வேண்டுதல் இருக்கு. ஒன்று ஒன்றா தான் நிறைவேற்றணும். முதல்ல ஏழுமலையான் கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறேன். சரிம்மா, நான் வைக்கிறேன் என்று போனை அணைத்தாள் பொன்னம்மா. இதை கேட்ட பிறகு மாலினியின் மனம் மேலும் பாரமாகி போனது. மீண்டும் உள்ளே வந்த மதுமிதா, ஏ மாலினி பாரு, உனக்கு பிபி லோவாகத்தான் இருக்கு. சரி எழுந்துரு, அந்த எடை மிஷின் மேல போய் நில்லு என்று சொல்ல, கொஞ்சம் இருடி, என்னாச்சு அப்புறம் மேல சொல்லு என்று மாலினி அவளை கேட்க மேலும் தொடர்ந்தாள் மதுமிதா. அப்புறம் என்ன, நாங்க அவளை எதுவும் தொந்தரவு செய்யல. அது மட்டும் இல்லடி, அவ சொல்லுறா குழந்தைய கலைக்கிறது பாவமா. அதுவும் நான் செஞ்ச தப்புக்கு தண்டனை எனக்கு தானே தரணும். ஒரு தப்பும் செய்யாத அந்த பிஞ்சு உசுறு என்ன தப்பு பண்ணுச்சு? அதுக்கு ஏன் நான் தண்டனை தரணும்? ஒரு சின்ன உயிரை நான் எதுக்கு பலி கொடுக்கணும் அப்படின்னு அந்த உயிருக்காக பரிந்து பேசுது. என் மானம் போனாலும் பரவாயில்ல, இல்லை என் உயிரே போனாலும் பரவாயில்ல, எனக்குள்ள என்னை நம்பி வந்த இந்த உயிரை நான் அழிக்க மாட்டேன். அதை இந்த உலகத்துக்கு பத்திரமா கொண்டு வருவேன். நீங்க என்னை அடிங்க கொள்ளுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, நான் தாங்குவேன். ஆனா அந்த உசுரை நான் அழிக்க மாட்டேன் அப்படின்னு தீர்த்து சொல்லிடுச்சு. இதை கேட்ட மாலினிக்கு கண்களில் கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. ஏய், என்னடி ஆச்சு, எதுக்கு அழுவுற? அவளை அசைத்து விட சிலை போல் அமர்ந்திருந்தாள் மாலினி. அவள் கண்களில் மட்டும் நீர் வழிந்து கொண்டிருந்தது. ஏ மாலினி, என்னடி? மது அவள் கண்களை துடைத்துவிட, நீ எதுக்குடி அழுவுற? சரி வா, டாக்டர் வந்துட்டாங்க, வாடி என்று அவளை அழைக்க அவள் கைகளை உதறிவிடுகிறாள். என்ன ஆச்சுடி? இல்ல மது, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். என்ன சொல்ற மாலினி என்று கேட்க, மது, அந்த பெண்ணுக்கு படிப்பிலும் சரி வயதிலும் சரி என்னை விட குறைவுதான். இருந்தாலும் அவளுக்கு இருக்கும் அந்த அறிவும் பக்குவமும் எனக்கு இல்லை. அந்த சின்ன பொண்ணு அந்த கருவை இந்த அளவுக்கு மதிக்கும் போது நான் இத்தனை படித்து என்ன பிரயோஜனம் மது? அதுவும் என்னுடைய வயத்துல வளரும் கருவுக்கு அங்கீகாரம் இருக்கு, என் கழுத்துல தாலி இருக்கு, என் கணவன் மனசுலையும் நிறைய ஆசை இருக்கு. இருந்தும் நான் யாரை பத்தியும் யோசிக்காம என்னை பத்தி மட்டும் யோசிச்சு சுயநலமா முடிவு எடுத்திருக்கேன். இது நாள் வரை நான் படித்தவள் என்று எனக்கு சிறிது கர்வம் இருந்தது. படிக்காதவர்களை சற்று குறைவாகவே எடை போட்டேன். ஆனால் இன்று நான் படித்தும் முட்டாள் என்பதை உணர்ந்து கொண்டேன். நாகரிகம் என்பது ஒருவர் உருவத்திலோ பேச்சிலோ இல்லை, அவர்கள் செய்யும் செயலில்தான் இருக்கிறது என்பதை இன்று நான் உணர்ந்து கொண்டேன். சொல்லிக் கொண்டிருக்கையில் மாலினியின் கண்களில் நீர் வழிந்தோடியது. தன் இரு கைகளையும் முகத்தில் புதைத்து ஓவென்று அழுதாள். உடனே மதுமிதா, ஏ மாலினி, சரி விடுடி, இப்ப என்னத்தான் பண்ண போற அப்படின்னு கேட்க, நான் வீட்டுக்கு போக போறேன்டி என்று சொல்லி மாலினி எழுந்து அங்கிருந்து விறுவிறுவென அந்த அறையை விட்டு வெளியேறினாள். உள்ளுக்குள் சற்றே ஏதோ தோன்ற மீண்டும் உள்ளே வந்து, ஏ மது, அவள் பெயர் என்னடி என்று கேட்க லேசான புன்னகையுடன் சீதா என்றாள் மது. சீதா சற்றே இழுத்தபடி அழகான பெயர் என்று சொல்லி மாலினி அந்த அறையிலிருந்து வெளியேறி மீண்டும் வெயிட்டிங் ஹாலில் அமர்ந்தாள். ரவியை இன்னும் ஆள காணோமே, பக்கத்தில் நெட் சென்டர் தானே போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனார், இன்னும் வரலையே. வெயிட்டிங் ஹாலில் அமர்ந்தாலும் மாலினியின் உள்ளுக்குள் பல சிந்தனைகள் ஓடிக்கொண்டிருந்தது. பொன்னம்மாள் கடைசியாக சொன்ன வார்த்தைகளும் அவள் மனதில் ஈட்டியாய் தாக்கியது. ஒரு குழந்தைக்காக எத்தனை வேண்டுதல், எத்தனை பிரார்த்தனைகள், இது எதுவும் இல்லாமல் எனக்கு கிடைத்ததாலோ என்னவோ எனக்கு இவற்றின் அருமை தெரியாமலே போய்விட்டது என்று சொல்லி தன் வயிற்றில் கை வைத்து, அம்மாவை மன்னித்து விடு செல்லம், அம்மாவை மன்னித்து விடு, உன் அருமை எனக்கு தெரியாமலே போய்விட்டது தங்கம். இனி அம்மா உன்னை பத்திரமாக பார்த்து கொள்வேன், உனக்கு எந்த குறையும் இல்லாமல் உன்னை கவனமாக பிற்று எடுப்பேன் என்று தன் வயிற்றில் கை வைத்து அவள் புலம்பிக் கொண்டு இருக்க அவள் கண்களில் நீர்த்துளிகள் வழிந்து கொண்டிருந்தன. அந்நேரம் ரவி வர ரவியை பார்த்து ரவி என்று அங்கிருந்து எழுந்து ஓடி அவனை அணைத்துக் கொள்கிறாள். என்ன மாலினி? அவள் கண்கள் கலங்கியிருப்பதை பார்த்து, அச்சச்சோ, எல்லாம் முடிஞ்சிருச்சா, என்ன ரொம்ப வலிக்கிறதா என்று ரவி கேட்க, ஆமா ரவி, வலிக்கிறது, மனசு ரொம்ப வலிக்கிறது என்று சொல்ல, என்ன மாலினி சொல்ற?
இல்ல ரவி, நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ண இருந்தேன். அதை நினைத்து என் மனசு ரொம்ப வலிக்குது. ரவி, நான் நம் குழந்தைய பெத்துக்க போறேன் சொன்னவுடன் ரவியின் முகம் மலர்ந்தது. அப்படியா? ஏன் திடீர்னு என்ன ஆச்சு? அதை நான் அப்புறம் சொல்றேன். சரி வா, நம்ம வீட்டுக்கு போலாம் என்று அவன் கையை பிடித்து கொண்டு அவன் தோளில் சாய்ந்து நடந்தாள். 1.5 வருடம் கழித்து மதுமிதா ஒரு பரிசு பொருளுடன் தன் புடவையை சரி செய்து கொண்டு நடந்து வந்து கொண்டிருந்தாள். எதிரில் குழந்தைகள் அவளை நோக்கி ஓடி வந்தன. ஏய், பார்த்து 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 விளையாடுங்க. வாசலில் குழந்தைகளிடம் பேசிவிட்டு உள்ளே நுழைந்தவளை வா மது வா என்று அவளை அழைத்து கொண்டே எதிரே வந்து கொண்டிருந்தாள் மாலினி. உள்ளவாடி என்று அவளை சோபாவில் அமர வைத்தாள். என்னடி டெக்கரேஷன் எல்லாம் செமையா இருக்கு. Thanks D, எல்லாம் ரவியோட ஏற்பாடுதான். அதை விடு. சரி, எங்கே பர்த்டே பேபியா ஆளையே காணோம்? மது கேட்க, அவளா இங்க தான் எங்கையாவது விளையாடிட்டு இருப்பா, இரு கூப்பிடுறேன். சீதா சீதா என்று அழைக்க தூரத்தில் தன் பட்டு பாவாடை தரையில் பட்டுவிடாமல் கைகளில் பிடித்துக்கொண்டு பட்டாம்பூச்சியாய் பறந்து வந்தாள் சீதா. அருகில் வந்தவுடன், ஏய் சீதா, இங்க வா, இவங்க தான் மது ஆண்டி, அவங்களுக்கு ஹாய் சொல்லு என்றாள் மாலினி. உடனே சீதா தன் மழலை குரலில் அழகாய் ஹாய் ஆண்டி என்று சொல்ல அவளை அப்படியே தூக்கி கன்னத்தில் முத்தம் வைத்தாள் மது. முத்தத்தை வாங்கிக் கொண்டு மீண்டும் அங்கிருந்து ஓட்டம் எடுத்தாள் சீதா. மது, வாழ்த்துக்கள் டி என்று சொல்ல மாலினி எதுக்குடி என்றாள். நீ ரொம்ப நாளா எதிர்பார்த்த ப்ரொமோஷன் கிடைச்சிருச்சு போல. உன் பெண்ணோட பர்த்டே உன்னோட ப்ரொமோஷன் ரெண்டுக்கும் ஒரே செலிப்ரேஷன் என்று சிரிக்க மது, உண்மையை சொல்லணும்னா அம்மாங்கிற ப்ரொமோஷன் தான் எனக்கு கிடைச்ச சிறந்த ப்ரொமோஷன். அதை விட இந்த உலகத்துல எதுவுமே பெருசில்லடி என்று அங்கு விளையாடி கொண்டிருக்கும் சீதாவை பார்த்து கொண்டே புன்னகைத்தாள் மாலினி.
இது சங்கீத திருநாளோ, புது சந்தோஷம் வரும் நாளோ, ரதி நம் வீட்டில் பிறந்தாலோ, புது பூவாக மலர்ந்தாலோ.
சின்ன சின்ன அசைவில் சித்திரங்கள் வரைந்தாள், முத்தமழை கன்னம் விழ நனைந்தாளே, கொஞ்சி கொஞ்சி பிஞ்சு நடை நடந்தாளே, இது சங்கீத திருநாளே.
நன்றி. என்றும் நட்புடன் ஹேமலதா தனசேகர். இந்த கதையினை கேட்டுவிட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். மேலும் கதைகள் எழுத எனக்கு உதவியாய் இருக்கும். நன்றி.